எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தியானத்துக்குள்ள எத்தனையோ வடிவங்களை, எத்தனையோ செயலாக்கங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போல தான் நீங்கள் காஞ்சிபுரம் நீங்கள் போயிருப்பீங்க. அந்த காஞ்சிபுரத்தில் ஏகாம்பர ஈஸ்வரர் கோவிலை பற்றி நான் ஆல்ரெடி சில காணொளிகள் பேசியிருக்கிறேன். யாராவது காஞ்சிபுரம் போகிறதா இருந்தால், அங்கே ஏகாம்பர ஈஸ்வரர் கோவிலுக்கு போகிறதா இருந்தால் மறக்காமல் ஏகாம்பர ஈஸ்வரர் கோவிலில் அந்த மாமரத்தில் ஒரு முக்கியமான செயலாக்கம் இருக்கிறது. மாமரத்தில் தியானத்துக்குரிய மிகப்பெரிய செயலாக்கங்கள் இருக்கிறது. ஒரு அதிசயம் வாய்ந்த ஒரு தியானத்துக்குள்ள உச்சபட்சம் பெற்றுகிற ஒரு ஆற்றல் மிக்க இடமாக அந்த மாமரம் திகழ்கிறது. அதே போல அந்த மூலஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிற அந்த இடத்துக்குள்ளேயும் ஒரு பெரிய செயலாக்கம் இருக்கிறது. அதே போல அந்த கோவிலுடைய குளம் இருக்கிறதுல, அந்த குளத்துக்கு எதிரில் அன்னதானம் போடுற இடம்னு ஒரு பழமையான பாலடைஞ்ச மாதிரி ஒரு பெரிய சிவலிங்கம் ஒன்று இருக்கு. அந்த சிவலிங்கத்துக்கு குறிப்பிட்டவர்கள் தான் போய் வணங்குறாங்க. அந்த கோவிலிலே நம்பர் முதல் இடமாக இருக்கக்கூடிய பேராற்றலுக்குரிய இடமே அந்த இடம்தான். அங்கதான் அந்த கோவிலுடைய ஆதி மூலம் என்பது அங்கதான் இருக்கு. இந்த கோவிலோடைய ஆணி வேரும் அங்கதான் இருக்கு. இந்த கோவிலுடைய தலை சிறந்த ஆற்றலும் அங்கதான் இருக்கு. ஒரு மனிதன் அங்கு போய் 15லேருந்து 20 நிமிடம் ஆத்மார்த்தமாக உட்கார்ந்து தவம் செய்து பாருங்க. அதுக்குள்ள இருக்கின்ற பேர் ஆற்றலை அந்த ஏகாம்பர ஈஸ்வரரே அங்கதான் இருக்கிறார் அப்படிங்கிறத உங்களால உணர முடியும். ஒரு சிவனுடைய ஆற்றலை, சிவனுடைய உண்மைத்தன்மையை, சிவனுடைய அந்த பேர் ஆற்றலை, பேர் செயலை, அந்த உண்மை தத்துவத்தை அங்கு உட்கார்ந்து நீங்கள் தவம் செய்து பார்க்கும்போது உங்களால் அதை அறிய முடியும். இந்த கோவிலுக்குள்ள இருக்கின்ற இந்த 3 இடமும் முக்கியமான இடம். அதில் 3 இடத்தில் இந்த இடம் ஒரு தலை சிறந்த இடம், ஒரு மிகப்பெரிய இடம். இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்தை விட்டுறாதீங்க. எப்பயுமே ஒரு தவத்துக்குரிய செயல் எப்படின்னா, அது ஒரு இடம் என்ன பண்ணுன்னா உங்களை வேறு வடிவத்துக்குள்ள உங்களை உருவாக்கும், உங்களை வளர்ச்சி பெற வைக்கும். உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த உள்ள இருக்கின்ற செயலாக்கத்தை, உள்ள இருக்கின்ற செயல் வடிவத்தை பல்வேறுபட்ட மாற்றம் அடைய வைப்பதற்கு ஒரு இடம் பெரிய உதவியா இருக்கும். அந்த ஏகாம்பர ஈஸ்வரருடைய இடம் எப்படின்னா உள் சுவாசத்துக்கு பெரிய உகந்த ஒரு இடமா இருக்கும். உள்ள இருக்கின்ற அனைத்து செயலாக்கத்தையும் ஒரு செயல்படுத்துவதற்கு என்ன ஒரே ஒரு துரதிருஷ்டம், அந்த இடம் உணவு போடுற இடமாகவும் அந்த இடம் கொஞ்சம் டஞ்சனாகவும் உட்காந்து தவம் பண்ண முடியாமையும் அந்த பாலடைஞ்சு போயிருக்கு. ஏன்னா இப்படி ஒரு பேராற்றலை கவனிக்க விடாம சித்தர்களே வச்சிருப்பாங்க. எப்பயுமே நீங்க பார்த்தீங்கன்னா உயர்ந்த பேராற்றலாக இருக்கிற இடம் எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம இருக்கும். சொல்லுவாங்கல்ல, நீங்க திருப்பதியில அவ்வளோ ஆர்ப்பாட்டம் இருக்குல்ல, திருப்பதி மாதிரி 1000 மடங்கு பேராற்றல் கொண்ட இடம்லாம் ஆர்ப்பாட்டமே இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலையில பன்றிமலை, தாண்டிக்குடி, இது உள்ள நீங்க டீப்பா உள்ள போகணும் பூம்பாறையில, இந்த இடம்லாம் தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி ஒரு ஆற்றல் மிக்க இடம் எங்கேயாவது இருக்கான்னு தேட முடியுமாங்கிறது கூட அப்படி ஒரு விஷயமா இருக்கும். தத்துருவமாக பல சித்தர்களுடைய பேராற்றல்கள் வசிக்கிற இடங்களாக பன்றிமலையை தாண்டிக்குடியெல்லாம் இருக்கு. ஆனா அது எல்லா டயத்துலயும் அது வெளியில வராது. அது என்ன ஒரே ஒரு செயலாக்கன்னா, அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் குடியிருக்கிறாங்க. எங்க தாண்டிக்குடியில குடியிருக்கிறாங்க, பன்றிமலையில குடியிருக்கிறாங்க. அவங்களால அதை உணரவே முடியல, உணர முடியாது. ஏன்னா அந்த ஆற்றல் என்பது, அந்த ரேடியேஷன் என்பது வெளியில வரணும்னா அவர் உச்சபட்சமாக தவத்துல பெரிய ஒரு செயலாக்கத்தை செய்தவராக இருக்கணும். இல்லை அவரிடம் ஆசீர்வாதம் பெற்று அந்த குருவோட ஆசீர்வாதத்துக்குள்ள தவம் பழகி கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு அவர்களுக்கு ஏத்தது போல அந்த செயலாக்கத்தை காட்டி கொடுப்பாங்க. இது போன்ற இடங்கள் மிக தீவிரமான இடங்கள் இது போல இருக்கு. இது ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமாக வளர்ச்சியையும் பேர் செயலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நம்ம வளரும் போது ஒவ்வொரு நாளும் சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு இடத்துக்குள்ள இருந்தும் ஒருத்தர் வளருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பன்றிமலையோ தாண்டிக்குடியோ இந்த காலகட்டத்துல நம்மளுடைய வளர்ச்சிக்கு இந்த மலைகள் வந்து நம்ம அங்க உட்காந்து வளரல. நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் அங்க போகும்போது அங்க இருக்கின்ற பேராற்றல்களை நம்ம உணர்ந்திருக்கிறோம், நம்ம செயலாக்கம் செஞ்சிருக்கிறோம். அதே போலதான் ஏகாம்பர ஈஸ்வரருக்குள்ளையும், அதே போலதான் நம்ம இது போன்ற எத்தனையோ மலைகளுக்குள்ளேயும் எத்தனையோ செயலுக்குள்ளேயும் பேராற்றல்களை பெரும் செயல்களை நம்ம வந்து ஒரு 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 செயலாக்கமாக அதை சொல்லிக்கிட்டே வர்றோம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு செயல்னு நான் கருதுறேன். அதனால இந்த மாதிரி இடத்துக்குள்ள நீங்கள் வந்து அதிகாலையில் போய் உட்காரணும். அதிகாலையில் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கோவில் முதல் நடை திறக்கிறாங்கல்ல 6 மணிக்கு, அப்போ போய் தவம் பண்ணணும். ஏன்னா அதற்கு மேலே அந்த சூரியன் மேலே எழுந்து ரொம்ப வர்றதுக்கு முன்னாடியே அந்த குளத்துக்கு நேர் எதிரில் இருக்கும் காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில். அங்கே லோக்கலில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னாவே தெரியும், அதுக்கு ஏதோ ஒரு பேரெல்லாம் சொல்லுவாங்க. காலையில் போய் அதிகாலையில் போய் உட்காந்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 மணி வரைக்கும் நீங்கள் தவம் பண்ணீங்கன்னா கூட ஒரு மிகப்பெரிய செயலாக்கத்தை உணர முடியும். இந்த சென்னையை சுற்றி இருக்கிறவங்க கூட வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் அந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் கூட ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு முக்கியமான ஒரு தருணமாக இருக்கும். அந்த இடத்துக்குள்ளே உட்கார்றது ஒரு செயலாக்கம். நீங்கள் வந்து ஒரு செயல் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப உகந்ததாகவும் ரொம்ப நல்ல செயலாகவும் அது இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்க முடியும். அந்த மாதிரி தான் சில சில இடங்கள்ல இருக்கின்ற தவ பழகிற மாணவர்களுக்கு ஒரு இடமே மிகப்பெரிய செயலாக்கமாக இருப்பதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. வாய்ப்பு கிடைத்தால் அதை நிச்சயமாக ஒரு நல்ல செயலில் பயன்படுத்துங்க, ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்குங்க. இந்த தியானத்தை பொறுத்தளவுக்கு பல்வேறுபட்ட சூழல்கள்லையும் பல்வேறுபட்ட செயலாக்கத்துக்குள்ளேயும் உங்களை உருவாக்குவதற்கும் நீங்கள் உருவாவதற்கும் எல்லா ரூபத்துக்குள்ளேயும் இது மிகப்பெரிய ஒரு நல்ல செயலாக்கத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கும், உங்களை உண்டாக்கும். இங்கே நிறைய பேருக்கு இந்த தவத்துக்குள்ள இருக்கின்ற பேரு ரகசியத்தை அவங்களால அறிய முடியாம இருக்கிறாங்க. நமக்குள்ள இருக்கின்ற தீமையை இன்னொருத்தர் சொல்லாமலே நமக்குள்ள இருக்கிற தீமையை நமக்கே காட்டி கொடுக்கும். நமக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட பழக்க வழக்கங்களையும் அந்த கெட்ட பிஹேவியர்னு சொல்லுவாங்கல்ல, வார்த்தையா இருக்கட்டும், நடையா இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், இதையெல்லாம் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ தானாக மாற்றுவதற்கான வாய்ப்பை இந்த தியானம் உருவாக்கும். உங்க உடை இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ட்ரெஸ்ஸை ஒரு பெண்ணுக்கிட்டே ஆணுக்கிட்டே சொன்னா கேட்க மாட்டாங்க. அவங்கள கொஞ்ச நாள் விடுங்கள, தவம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களே மாறுவாங்க. அது ட்ரெடிஷ்னல் கிடையாது, அவங்களுக்கு ஒரு புரிதல் அது தானா ஏற்படுங்க. தானாக ஒரு செயலாக்கங்கள் அது நிகழத் தொடங்கும். அது ரொம்ப செயலாக்கமாக தொடங்கும். என் வாழ்க்கையில அந்த தியானம் வந்ததுக்கு அப்புறம் நான் பெரிய ஆச்சரியப்பட்டது என்னன்னா, சிறு வயதுக்குள்ள நிறைய இடங்கள்ல கோவில்கள்ல இருக்கிற சிற்பங்களை தியான வடிவத்துல வடிச்சு வச்சிருக்கிறத பார்த்துருக்குறோம், கேள்விப்பட்டிருக்கோம். சித்தர்கள்னா எங்கேயோ காடுகள்ல மலைகள்ல இருப்பாங்கன்னு பார்த்துருப்போம். ஆனா அந்த தியானம் வந்து லைஃப்ல நிறைய அடுத்தடுத்த செயல்களை நமக்கு இப்ப நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். இந்த மாற்றம்லாம் அதிசயமா தெரியல, ஆச்சரியமா தெரியல. ஆனா ஆரம்ப காலகட்டத்துல நம்ம மனிதனா இருக்கும்போது, உறவுகளோட இருக்கும்போது, நம்ம ஒரு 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 பழக்க வழக்கத்துல இருந்த போதெல்லாம் இந்த தியானம் அடிப்படையா நம்மளை எப்படி மாத்துனுச்சு, ஒரு செயலாக்கத்தை எப்படி கொடுத்துச்சுங்கிறத அடிப்படையா உணர்ந்தோம்.
பெரிய பெரிய அதிசயத்தையும் பெரிய பெரிய ஆச்சரியத்தையும் அது ஏற்படுத்துனுச்சு. இந்த தியானத்துக்குள்ள எனக்கு ஒரு முதல் அனுபவம் வந்தோன்னே அந்த வாழ்க்கைக்குள்ள இருக்கின்ற சுத்தி இருக்கின்ற எல்லா சூழல்களையும் எளிதாக என்னை கடக்க வைக்கிறதுக்கான ஒரு பெரிய கருவியாக என்னை உருவாக்குனுச்சு. என்னை அதுவே ஒரு செயலை வந்து ஒரு ஒரு பக்குவத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு செயலாக்கத்தை உருவாக்கி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். நான் அந்த தியானத்துல எப்படி உணர்ந்தேன்னா, ஆளே இல்லாத ஒரு ஊர்ல நான் மட்டும் தனியா இருந்தேன்னா எப்படி ஃபீல் இருக்கும், எப்படி ஒரு அந்த தனிமை எப்படி இருக்கும். அப்ப அந்த பயம் இல்லாம நம்ம ஒருத்தர் தான் இருக்கிறோம் அந்த ஊர்ல, வேற யாருமே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும். அந்த மாதிரி ஊர் முழுக்க ஆள் இருந்தாலும் வீடு முழுக்க ஆள் இருந்தாலும் சுத்தி எல்லாரும் இருந்தாலும் யாரும் இல்லாதது போல ஒரு ஃபீலை வந்து உருவாக்கி கொடுத்துச்சு இந்த தியானம். அப்ப ஒரு சராசரி மனிதனுக்கு தனிமைப்படுத்திக் கொள்வதற்கும் ஒரு அடுத்த இடத்துக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பை எப்படி உருவாக்கி கொடுத்துருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ரொம்ப சவால் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய செயலாக்கத்துக்குள்ள நம்ம பேசுவது, செய்யறது, படிக்கிறது, காணொளி கேட்கறது, கோவிலுக்கு போறது, ஜீவசமாதிக்கு போறது, நிறைய நண்பர்களோட உரையாடுறது, நிறைய விஷயத்தை தவிர்க்க முடியாது, நிறைய சாப்பாட்டை தவிர்க்க முடியாது, சில உடைகளை தவிர்க்க முடியாது. நம்ம நல்ல தவம் பண்றவங்களா இருந்தாலும் சில நிர்பந்தத்துக்குள்ள சில செயலாக்கங்கள் நம்மளை மீறி நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உண்மையான சரணாகதிக்குள்ள அந்த உண்மையிலேயே ஒரு அனுபவம் பெற்றவங்க ஒரு நல்ல குருவோட ஏன் நிக்கணும்னா, நீங்க உட்காந்து தவம் பண்ண தொடங்க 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 என்ன ஆகும்னா அந்த குருவோட பாதுகாப்பு உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். ஒரு தவத்தை கலைச்சு விட்டுருவாங்க. ஒரு தவம் வந்து ஒண்ணு கூடாது, கை கூடாதும்பாங்க. இந்த கருவு கலைஞ்சு போற மாதிரி தான் தவமும் ஒண்ணு கூடவே விட மாட்டாங்க. உட்காரும்போது ஒரு பரவசம் இருக்கும், தவம் பண்ணும்போது ஒரு கொஞ்சம் வரும் கொஞ்சம் வராது, இப்படி இப்படி அப்படி இப்படி இருக்கும். ஆனா ஒரு குருவும் ஒரு அனுபவம் பெற்றவன் இருக்கும்போது என்ன பண்ணுவான்னா, சுத்தி இறைச்சல்கள் எது இருந்தாலும் ஒரு பாதுகாப்பை போட்டு விட்டுருவாங்க, அந்த செயல் பண்ணிடுவாங்க. இன்னும் கூடுதலாக உண்மையாகவே நல்ல ஆத்மார்த்தமாக சரணாகதி அடைஞ்சு அப்படியே ஒருத்தன் இருக்கான்ல, அவனுக்கெல்லாம் அந்த குருவே நேரடியா வந்துடுவார். அவன் பெரிய அனுபவத்தெல்லாம் பெற வேண்டியதில்லை. அந்த குரு என்னன்னா, இந்த மாதிரி தவம் உண்மையாக நடக்கிற இடத்துல ஒரு குரு இருப்பாருங்கிறத நான் பார்த்திருக்கிறேன். கண்ணால நான் வந்து ஒரு பேராற்றலை நான் வந்து நிறைய இடங்களை உணர்ந்திருக்கிறேன். சதுரகிரி மாதிரி ஒரு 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 குகையில ஒரு பேராற்றலை நான் வந்து உணர்ந்திருக்கிறேன்.
காலங்கிநாதருக்கு ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்குள்ளே நான் உணர்ந்திருக்கிறேன். அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கே உட்காந்து நம்ம தனிமையில் அந்த குகை அது, அங்கே உட்காந்து யாரும் இல்லாத நேரத்துக்குள்ளே உட்காந்து நம்ம தவம் பண்ணும்போது நிறைய அந்த செயலாக்கத்துக்குரிய செயலை நான் உணர்ந்திருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். அதோடைய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதுகாப்புக்கான ஒரு செயலாக்கம்தான். அவங்க வந்து வேற எந்த செயலாக்கமும் இல்லை, அந்த இடத்துக்குள்ள ஒரு ப்ராசஸை நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர்றாங்கிறது தான் அதோடைய பொருள். அதனால தான் நம்ம வீட்டுக்குள்ளேயோ எங்கேயோ உட்காந்து நிறைய பேருடைய குறையாகவும் இருக்கிறது, உங்க கூட இருக்கும்போது நல்லா இருக்கு, உங்க கூட பயணிக்கும் போது நல்லா இருக்கு, உங்க கூட பேசும்போது நல்லா இருக்கு, வீட்டில் போனால் தவம் பண்ணால் சில நேரத்தில் தவம் வரமாட்டுது அப்படின்னு வந்து சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிறு உங்களுக்குன்னு ஒரு தவம் பண்ணுறதுக்கு ஒரு அறை உருவாக்கிட்டீங்கன்னா அந்த அறைக்குள்ள 100% உள்ளே போகும்போது அந்த தவத்தை மேற்கொள்றதுக்கு முன்னாடி குளிக்க வாய்ப்பு இல்லைன்னா கைகாலை அலம்பிட்டு நீங்கள் தவத்துக்கு உட்கார்றதுக்கு முன்னாடி மனிதனாக இருக்கிற உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காது தான், உடலையும் இந்த உயிரையும் உனக்கு சமர்ப்பணம் பண்றேன். அதுதான் சரணாகதியோட மிகப்பெரிய செயல். நேத்தோட காணொலியில கூட சொன்னேன், பொன் பொருளை குரு காலடியில வைக்கக்கூடாது, குரு காலடியில தன்னை வைக்கணும். அப்ப தன்னைங்கிறது தன்னுடைய உடலையும் தன்னுடைய உயிரையும் ஒருவன் குரு காலடியில வச்சுட்டு தான் தவத்தை தொடங்கணும். குருவே, இந்த உடல்ல தவம் பண்ணும்போது நான் சமாதிக்கு கூட போயிடலாம், அந்த உடலை விட்டு கூட உயிர் கூட வெளியில போயிடலாம், எதுவும் நிகழலாம், எதுவும் நிகழாமையும் இருக்கலாம். ஆனால் எது நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் இந்த உடலும் இந்த உயிரும் உங்களுக்கு சமர்ப்பணம் சொல்லிட்டு தவத்தை தொடங்கணும். அப்ப ஒருத்தன் ஆத்மார்த்தமா உட்காரும்போது அவன் வேற ஒரு ஃபார்மேட்ல இருக்கிறான். குடும்ப வாழ்க்கையில, கணவன் மனைவி வாழ்க்கையில அப்ப கனவு வரலாம். அவனுடைய இரவு முழுக்க அவன் ஒரு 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 அலைன்மெண்ட்ல இருந்திருப்பான். அவனும் அவன் மனைவி எல்லா செயலும். இப்போ தவம் பண்ண உட்காரும்போது சில அலைன்மெண்ட்லாம் வரும். அதை எல்லாத்தையும் உடைச்சி எறிகிற இடம் எங்க இருக்குன்னா, அதை எல்லாத்தையும் தூக்கி எறிகிற இடம் எங்க இருக்குன்னா, தவறான செயல்களுக்குள்ளெல்லாம் உள்ள போகக்கூடாம, கண்ட கற்பனைகளுக்குள்ள தவத்துக்குள்ள போகக்கூடாம இந்த சரணாகதி பாதுகாக்கும். ஒரு இடத்த தேர்வு பண்ணி அந்த இடத்த நல்ல தன்மைக்கு உருவாக்குற வரைக்கும் கொஞ்சம் போராடணும். ஒரு சவாலை எடுத்துக்கணும். ஒரு ரூமோ நம்மளோட வீடோ தவம் வரலைன்னா அந்த வீட்டுக்குள்ள எப்படியாவது விடாமுயற்சிக்குள்ள அந்த வீட்டை நல்ல தன்மைக்கு கொண்டு வருவதற்கு போராடணும், ஒரு செயல் செய்யணும். அதுதான் அது ஒரு ஒரு உங்களுக்கான ஒரு செயலாக்கமாக இருக்கும். அந்த இடம் சரியில்லைன்னா அந்த இடத்த மாற்றணும், இன்னொரு இடத்துல உட்காருவோம். ஒரு இடம் முடிஞ்ச அளவுக்கு மாற்ற ட்ரை பண்ணணும். மாறவே மாட்டதுன்னா அந்த இடத்தை நீங்கள் வேற இடத்துக்கு தேர்வு செய்து தான் ஆக வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு தவத்தை, இந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தை செய்யும் போதோ, ஒரு மாற்றத்துக்குள்ள ஒரு செயலாக்கம் இருக்கும்போது அடிப்படையாக இந்த இயல்பு வாழ்க்கையில தான் இருப்பீங்க, பெரிய இறைத்தன்மைக்குள்ள இருக்க மாட்டீங்க. ஆனால் அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள், நிறைய செயல்கள் உங்க குடும்பத்துக்குள்ளேயே உங்களை பார்க்கும்போது அவங்களுக்கே தெரியும். நீங்க உங்க வேலை செய்யும் போது உங்களுக்கும் தெரியும்.
இந்த இறை என்பது என்னன்னா, அம்மா அப்பா உறவுகள் படிப்புகள் பணம் வசதி தாண்டி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற ஒரு செயல் தான் அந்த தியானம். ஒரு தன்னை அறியாம ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அது தன்னை அறியாம அழைச்சிட்டு போவோம், அப்படியே வழிகாட்டி கூட்டிட்டு போவோம். அது ஒரு மிகப்பெரிய செயல் அது. அதனால தான் நான் குழந்தைக்கு படித்து படித்து சொல்கிற மாதிரி சொல்கிறேன். இந்த தவத்துக்குள்ள யாரும் அறிய முடியாத அவ்வளோ ரகசியங்கள், அவ்வளோ உண்மை, அவ்வளோ உண்மைக்கு நிஜமாக நெருக்கமாக நிறைய செயல் இருக்கு. எந்த மனிதனும் இந்த தவத்தை முழுமையாக சரியாக செஞ்சானா அவன் லைஃப் பொண்ணாக மாறி போயிடும். அவன் லைஃப் ஒரு கோல்டன் பீரியடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவன் ஒரு பொன்னிறமாக மாறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மாலை நேரத்தில் ஒரு ஆகாயத்தை பார்த்தா அப்படியே கோல்டன் கலராகவும் இருக்கும், ஒரு ரெட் கலர், ஒரு சாண்டில், அந்த மாதிரி ஒரு கலர்கள் வரும்ல, அந்த மாதிரி ஒரு நிறமாக தன்னுடைய உடலும் தன்னுடைய மனமும் மாறி போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக்கப்படும். இல்லை என்றால் ஒரு மனிதன் வெறுமனையாக போய்விடுவான். ஒரு மனிதன் எத்தனை எத்தனை படிப்புகளை எத்தனை செயல்களை உருவாக்குனாலும் ஒரு காலி இடம், ஒரு வெற்றிடம் விழுந்து போகும். அந்த வெற்றிடம் என்பது என்ன என்று கேட்டால், தியானத்துக்கு இருக்கிற வெற்றிடம் வேற, ஒரு மனிதனாக இருந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிற வெற்றிடம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா அது குழப்பமான வெற்றிடம். அங்கு நிறைய மாயைகள் குமித்து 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 என்ன பண்ணிருச்சுன்னா நல்ல செயலாக்கத்தை உருவாக்க விடாம ஒரு வெற்றிடமாக ஆக்கிருச்சு. அது ஒரு உயிர் ஆற்றலே கிரகிக்க முடியாத ஒரு மலட்டுத்தன்மை வந்த இடமாக மாறி போனது. அதை தான் மனித செயலுக்குள்ள இருக்கிற வெற்றிடம் என்று சொல்வார்கள். அங்கு ஒன்றும் இல்லாமல் அவர் அப்படியே ஒரு செயலற்ற நிலைக்கு, எல்லாம் இருக்குப்பா, ஆனால் ஒன்று இல்லைப்பா, ஒரு நிம்மதி இல்லைப்பா, ஒரு செயல் இல்லைப்பா அப்படிங்கிற ஒரு செயலாக்கங்கள் உருவாகிவிடும். அதனால் நீங்கள் ஒரு நல்ல செயலாக்கத்தோடு இந்த தியானத்தை தொடருங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்கி கொடுக்கும். ஆன்மா அருங்கோண சக்கரத்தின் மிக விரைவில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா, ஒரு புத்தக பணி இருக்கிறது. அந்த புத்தக பணிகளையும் அந்த புத்தக செயலாக்கத்துக்குள்ளேயும் எல்லோரும் சேர்ந்து கலந்து கொண்டால் ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கும். எப்பொழுதும் ஒரு நல்ல செயலை நோக்கி அடியெடுத்து வைக்க வேண்டும், ஒரு நல்ல செயலை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்பதுதான் என் போன்ற ஒரு நல்ல செயலாக்கத்தில் உள்ளவர்கள் விரும்புவார்கள். அனுபவம் பெற்றவர்கள் எப்பொழுதும் சொல்வது, நீங்கள் ஒரு தியானத்தால் வளர்வது என்பது இந்த இயற்கையால் வளர்வது போல். தியானம் என்பது இந்த பிரபஞ்ச பேராற்றலால் உருவாக்கப்பட்டது. இந்த தியானத்துக்கு மொத்த குருவே யாருன்னா பிரபஞ்சம்தான். அதனால தான் தியானம் என்பது பிரபஞ்சமே தியானமாக இருக்கிறது. இந்த உலகத்தின் உருவானதே தியானத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் அந்த தியானத்துக்கு எப்பொழுதுமே ஒரு தலை சிறந்த ஒரு பெரிய நன்மதிப்பும் பெரிய வார்த்தையால் சொல்ல முடியாத, வார்த்தையாலேயே விவாதிக்க முடியாத அப்படி ஒரு பேரானந்தங்களும் பேர் செயல்களும் இருக்கிறது. அதனால தான் எப்பொழுதும் இந்த தவம் என்பது ஒரு எண்ணில் அடங்காத, ஒரு வாய்ப்பே இல்லாத ஒரு செயல் என்பதை என் வாழ்க்கையில் நான் அறிகிறேன். ஒருவேளை இந்த தவம் பழகாமல், தவம் வராமல் என் வாழ்க்கையில் போயிருந்தால் நான் என்னவாக இருந்திருப்பேன் என்னை நினைச்சு கூட பார்க்க முடியவில்லை, கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியவில்லை. அப்பொழுது இந்த தவம் எப்படி இந்த பிரபஞ்ச பேராற்றல் ஒரு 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 செயலை உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பதை பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இதே போல ஒரு பெரிய செயலாக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் எந்த வடிவத்துக்குள்ளேயும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி இந்த தவத்துக்கு உண்டு. இந்த தவத்தை நீங்க ரொம்ப சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அது ஒண்ணுமே இல்லாத மாதிரி செத்த பாம்பு மாதிரி கிடக்கும். ஆனால் அது ஒரு பெரிய வேலை செய்யும். அதை கண்டுபிடிக்க முடியாது. கொஞ்சம் பொறுமையா அதோட போய் பாருங்க, அப்ப தெரியும். அது நான் தான் 100% சொல்லிவிட்டேன். என் வாழ்க்கையில் நிச்சயமாக எவ்வளோ பேர் நீங்க வாழ்க்கையில சோகத்தை சந்திச்சிருப்பீங்க, கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. ஆனா என் போன்று நீங்கள் கடந்து வந்திருக்க முடியாது. நான் சந்திக்காத சவால் இல்லை. இந்த சவாலுக்கெல்லாம் ஒரு விளக்குரை அளித்தது யார் என்று கேட்டால் இந்த தியானம் தான். இந்த சவால்கள் எல்லாம் மீட்டெடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த தியானம் தான். இந்த தியானம் என்பது இந்த உலகத்தில் உயர்ந்த அருமருந்து என்று பெரியவர்களால், இந்த யோகிகளால் சொல்லப்படுவதும், நாம் அதுக்குள்ளிருந்து வெளியில வந்து நாமும் சொல்வது அதுதான். மனித குலத்துல உங்களுக்கு சோறு இருக்கலாம், இல்லாம போகலாம். உடை இருக்கலாம், இல்லாம போகலாம். படுக்க வீடு இருக்கலாம், இல்லாம போகலாம். வேலை இருக்கலாம், இல்லாம போகலாம். படிப்பு இருக்கலாம், இல்லாம போகலாம். ஆனால் தவம் மட்டும் இல்லாம விட்டுறாதீங்க. தவத்தை வச்சுக்கோங்க. நான் சொன்னேன்ல, இந்த பொருள் எல்லாம் உங்க காலடியில வந்து கிடக்கும். அதுக்கு நான் தான் சாட்சி. இப்ப நீங்க சொன்னது எதையும் நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க போய் உருவாக்குறீங்க, நீங்க போய் தேடுறீங்க, படிக்கிறீங்க, வேலை பார்க்குறீங்க. தவம் பண்ணி பாருங்க. ஒரு மிகப்பெரிய இந்த உலகத்துல படிச்ச பெரிய அறிவாளி இருக்கான்ல, பெரிய விஞ்ஞானி இருப்பான்ல, அவனுக்கு தெரியாத ரகசியம் உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்துல பெரிய கோடீஸ்வரம்ல, அவன் பார்க்க முடியாத பொன் பொருள்களை உங்களால பார்க்க முடியும். தங்க குவியல்களை பார்க்க முடியும். இதுக்கு மேல நான் எதுவும் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அந்த உண்மையான தவத்துக்குள் எதையும் இந்த உலகத்தில் அறிந்து விட முடியும். ஆனால் காலத்தோடு அதை நிதானமாக, அதை ஒரு எப்படின்னா, உங்க குழந்தை மேல எவ்வளவு பெரிய காதல் வச்சிருக்கீங்க, எவ்வளவு பெரிய அன்பு வச்சிருக்கீங்க. ரெண்டு புள்ள எனக்கு கடமை இருக்கு, என் மனைவி என் குழந்தையெல்லாம் வளர்க்கனால, அந்த மாதிரி இந்த தவத்து மேல அப்படி ஒரு காதல் இருக்கக்கூடாது. அந்த சரணாகதி இருக்கணும். அந்த குழந்தைய வளர்க்குற மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற தியானத்தை வளர்க்கணும். நீங்க வளர்க்கணும், அதை உள்ளிருந்து வளர்க்கணும்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மணி துளியும் அந்த தவத்தை வளர்ப்பதற்கான வேலை பார்க்கணும். அப்போ குழந்தைக்கு ஏதாவது சின்ன சின்னதாக முடியலைன்னா ஒரு தாய் கை வைத்தியம் பண்ணுவாள். அந்த மாதிரி உடலில் வெப்பம் வரும், பல்வேறுபட்ட மாற்றம் வரும், பல்வேறுபட்ட சூழல்கள் வரும். இதுக்கெல்லாம் ஒரு வைத்தியர் மாதிரி ஒருத்தன் தயாராகிட்டே இருக்கணும். எல்லாத்துக்கும் குருவை நாடக்கூடாது. குரு இந்த உலகத்தில் இருப்பார், இல்லாமல் போய்விடுவார். நம்ம ஒரு இடத்துக்குள்ள இருந்து அவரிடம் இருந்து பாதுகாப்போ ஆசீர்வாதமோ வாங்கிக்கிட்டு ஒரு செயல் செய்கிறது பெரிய லக்கு. என்னன்னா, சமகாலத்தில் ஒரு நல்ல அனுபவம் பெற்ற குரு நம்ம அருகாமையில இருந்து நம்ம கூட டிராவல் பண்ணாருன்னா லக்கு. அவர் இல்லை அப்படின்னா நாம தான் தனிச்சு பயணிச்சாக வேண்டும். அப்போ நம்மளுடைய உடலையும் நம்மளுடைய செயலாக்கத்தையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒரு பெரிய செயலாக்கத்தை, ஒரு பொக்கிஷத்தை உருவாக்க வேண்டும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் எந்த நாடுகளில் இருந்தாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு தன்னுடைய புள்ளைய வளர்க்குற மாதிரி இந்த தவத்தை வளர்த்து பாருங்க. ஒரு நாள் உண்மையான தவம் உங்கள் வாழ்க்கையில் எப்படியாப்பட்ட ஒரு சேஞ்சை வந்து உருவாக்குங்கிறத கொஞ்சம் நீங்கள் அப்படியே வளர்த்துக்கிட்டே போங்க. உங்கள் புள்ள ஒரு நாள் உங்களுக்கு சோறு போடுவார், உங்களுக்கு பெருமையை தேடி கொடுப்பாருன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அந்த மாதிரி உங்கள் ஒரு புள்ள உங்களுக்கு இப்படி பண்ணும் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டு நம்பிக்கையோடு ஒன்று செய்கிறீங்கல்ல, அதை தாண்டி இந்த தவம் என்ன செய்யுது மட்டும் பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும், அப்போ உங்களுக்கு உண்மையிலே புரிஞ்சிடும். அதுதான் செயல். ஒரு நல்ல செயலாக இருக்கட்டும். உங்களோடு சந்தித்தது, உங்களோடு பேசுவது பெரும் மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.